ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்ன செய்றீங்க சாப்பிட்டீங்களா சண்டே ஸ்பெஷல் என்ன நீங்கள் எல்லாருக்கும் சண்டே லீவ் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க

லைவ் ரொம்ப நாள் காணும் இல்லையே போட்டனு இருக்கிறனே நேத்து போட்டேன் முந்தி நேத்து போட்டேன் நேத்து கூட போட்டனே நீங்க தான் வரல ஒரு அத்தை ஹாய் எப்படி இருக்கீங்க இங்கிலீஷில் இருக்க தமிழும் சொல்லுங்க வணக்கம் வணக்கம் புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பண்ணியிருக்கோங்க சாப்பிட்டே சாப்பிட்டாச்சா நான் சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஓஹோ எந்த ஊரில் இருக்கீங்க நான் ஒசூரில் இருக்கேண்ணா சயந்திரமே மன முட்டி போய் வட ரேது அடிக்கமே அய்யா சப்பணுன்னு அது பாகுது சொந்த ஊர் எது வேலூர் வேலூர் மாவட்டம் ஆறு ஆறு பேடே சொல்லிட்டு ஒவ்வொரு நேரம்ல போய் வச்சு வாது மனாலதான் தெரிசுங்க வால் ராச இருக்குதா உம் தான் தான் சதவோலம்

నిలిపి నిలిపేస్తా